எங்க பண்ணையில பூச்சி தொற்றால நாங்க ரொம்பவும் கஷ்டப்படுறோம்.
விலை உயர்ந்த ரசாயன பூச்சிக்கொல்லிகளை நாங்க பயன்படுத்தினதுக்கு பிறகும் எங்க பயிர்கள்ல பாதி இந்த பூச்சிகளால நாசமாயிடுச்சு. இதுக்கு என்னதான் தீர்வு?
அட சுனிதாக்கா, கீதாக்கா, என்ன விவகாரம்?
ஏதோ முக்கியமான விஷயம் போல. ரெண்டு பேரும் ரொம்ப கவலையா இருக்கீங்க.
நாங்க என்னதான் செஞ்சாலும் எங்களால பூச்சிகளை அழிக்கவே முடியல.
கிட்டத்தட்ட எங்க பயிர்கள் எல்லாத்தையும் இந்த பூச்சிகள் அழிச்சிருச்சு.
எங்களுக்கும் இதே மாதிரி பிரச்சனைகள் இருக்கு.
நாங்க பல வகையான ரசாயன பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தணும். ஆனா அதுல பலன் இல்ல. அதோட அதிக அளவு பூச்சிக்கொல்லி எச்சங்கள் இருக்குன்னு எங்க பயிர்களையும் நிராகரிச்சுட்டாங்க.
நடுத்தருவுல நீங்க எல்லாரும் சேர்ந்து என்ன முக்கியமான மாநாடு நடத்துறீங்க?
பிரணீதா ஆண்டி, கவலைப்படாதீங்க, உங்க பையன் பாஸ் பண்ணிடுவான்.
ரொம்ப அது மட்டும் என் கவலையா இருந்திருந்தா ஒரு பிரச்சனையும் இல்ல.
துரதிருஷ்டவசமா இது நம்ம பயிர்களை தாக்குற பூச்சிகளை பற்றியது.
அப்பா, நாளைக்கு மீட்டிங்க பத்தி சொல்லிடலாமா? எல்லாரும் கேளுங்க, நாளைக்கு காலையில கிராம கூட்டத்துக்கு வந்துருங்க. உங்க சந்தேகத்துக்கெல்லாம் நிபுணர்கள் பதில் சொல்லுவாங்க.
உண்மையிலேயே இது உதவிகரமா இருக்குமா?
அவங்க என்ன சொல்றாங்கன்னு தான் கேப்போம்.
சரி, நம்ம கிளம்பலாம். அப்பதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னு நம்ம கேட்கலாம்.
மண்ணுக்கு தீங்கு விளைவிச்சு விவசாயிகளை பாதிக்கிற தற்போதைய நடைமுறைகள் இவை. செயற்கை பூச்சிக்கொல்லிகளின் பயன்பாடு மனித ஆரோக்கியத்திற்கும் சுற்றுச்சூழலுக்கும் தீங்கு விளைவிக்குது. இங்கு பெரும்பாலான பூச்சிக்கொல்லிகள் பொதுவானதாக இருக்கிறது. அவை பாதிப்பு தராத சுற்றுச்சூழலுக்கு பயன்படும் உயிரினங்களையும் கொல்லுது. மக்காத பூச்சிக்கொல்லிகளை தொடர்ந்து பயன்படுத்துவது நமது விவசாய ஈகோசிஸ்டமின் பல்வேறு கூறுகள் மாசுபடுவதோட அது நம்மளுடைய உணவு சங்கிலியையும் ஆக்கிரமிச்சிருக்கு. நிலைமை மோசமா தான் தெரியுது. ஆனா இன்னும் நம்பிக்கை இருக்கு. நீங்க எல்லாரும் IPM பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அது என்னது?
ஆமா, நான் இந்த வார்த்தையை கேட்டிருக்கேன். ஆனா அதை எப்படி செயல்படுத்துறதுன்னு தெரியல.
Integrated pest management or IPM, அதாவது ஒரு ஈகோ ஃப்ரெண்ட்லியான பூச்சி மேலாண்மை அமைப்பு. அதாவது நிலையான பயிர் உற்பத்திக்காக பொருத்தமான நுட்பங்கள் மற்றும் பூச்சிகளை அடக்கும் முறைகள், கலாச்சார, இயந்திரவியல், உயிரியல், உடலியல் மற்றும் ரசாயனம் போன்ற முறைகளை பயன்படுத்துவது.
ஓ, அப்படியா?
ஆம், IPM ego ஃப்ரெண்ட்லியான பூச்சி மற்றும் நோய் மேலாண்மை நடைமுறைகளை பின்பற்றுகிறது. பூச்சிகளின் அளவு எக்கனாமிக் வரம்பு அளவை தாண்டினா மட்டுமே லேபிள்களையும் ரசாயன பூச்சிக்கொல்லிகளையும் பயன்படுத்துவதை பரிந்துரைக்கிறது. உதாரணமா, உள்ளூர் வளரும் நிலைமைகளுக்கு ஏற்ற வகைகளை தேர்ந்தெடுப்பது மற்றும் பயிர்களை ஆரோக்கியமாக பராமரிப்பது பாதுகாப்புக்கான முதல் நடவடிக்கையாகும். அதாவது தாய் ஆரோக்கியமாக இருந்தா பிறக்கும் குழந்தையும் நிச்சயம் ஆரோக்கியமாக இருக்கும். அதே போல சரியான பயிர் மேலாண்மை நடைமுறைகளை கடைபிடிப்பது மண்ணை ஆரோக்கியமாக மாற்றும். மேலும் கோடையில ஆழமான உழவு ஒரு முக்கியமான மண் தயாரிப்பு நடவடிக்கை. இது மண்ணால் பரவும் பல நோய்களை குறைக்கும்.
கோடை உழவு பூச்சி தாக்குதலை குறைக்குமா? ரொம்ப நல்லது. பூச்சி தாக்குதல்களை குறைக்க வேற என்ன நடவடிக்கைகள் உதவும்?
ஆமா, கண்டிப்பா. உகந்த பயிர் இடைவெளி, வயல் குப்பைகளை சுத்தம் செய்தல், மண் பரிசோதனை அடிப்படையில் ஊட்டச்சத்து அளவை பயன்படுத்துதல் மற்றும் உகந்த நீர்ப்பாசனம் போன்ற எளிய கலாச்சார நடைமுறைகள் பூச்சிகளின் தாக்குதலை தவிர்க்க அவசியம். பொறி பயிர்களை வளர்ப்பது மற்றும் பூச்சிகளை முன்கூட்டியே அடையாளம் காண இயந்திர பொறிகளை நிறுவுதல் ஆகியவை பூச்சிகளை கண்காணிப்பதற்கான ஒரு சிறந்த உத்தியாகும்.
பொறி பயிர்னா என்ன?
பொறி பயிர்கள் ஒரே அல்லது வெவ்வேறு பயிர் குடும்பத்தை சேர்ந்தவையாக இருக்கலாம். முக்கிய பயிருக்கு பதிலாக பூச்சிகள் இவற்றால் ஈர்க்கப்படுகின்றன. இது பூச்சிகளை முன்கூட்டியே அடையாளம் காண உதவுகிறது. மேலும் பொறி பயிர்களை அகற்றி அழித்து விடலாம். அதோட பயோ பூச்சிக்கொல்லிகள் இந்த கட்டத்தில் பயன்படுத்த பயனுள்ளதாக இருக்கும்.
அப்போ இயந்திர பொறிகள்?
சூரிய ஒளி பொறிகள், மஞ்சள் ஒட்டும் பொறிகள், நீல ஒட்டு பொறிகள் மற்றும் ஃபெரோமோன் பொறிகள் ஆகியவை பூச்சிகளை அடையாளம் காணவும் கண்காணிக்கவும் பயன்படும் இயந்திர பொறிகளாகும். பூச்சிகளின் எண்ணிக்கை எக்கனாமிக் வரம்பிற்கு, அதாவது ETL குறைவாக இருந்தால் உயிர் பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தலாம். லேபிள் கிளைம்டு ரசாயன பூச்சிக்கொல்லிகள் ETL ஐ கடந்த பின்னர் மட்டும்தான் பயன்படுத்தப்பட வேண்டும்.
அப்ப என் சக விவசாயிகளே, நாம என்ன செய்யணும்னு இப்போ உங்களுக்கு தெரியும்.
எங்க குட்டி ரூம்பாவின் அறிவுரைக்கு நன்றி.
ஈகோ ஃப்ரெண்ட்லி பூச்சி மேலாண்மை, நிலையான பயிர் உற்பத்தி, இதனால் மகிழ்ச்சியான ஆரோக்கியமான விவசாயிகள்.
Pachathundu.in, இனி விரல் நுனியில் விவசாயம்.